Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு இம்பார்ட்டண்ட்டான மூலிகையை வச்சு இந்த ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். சித்தா ஆயுர்வேதாவில் இந்த ஒரு மூலிகையை பார்த்தீங்கன்னா அதிகமாகவே பயன்படுத்துகிறாங்களா. நரைமுடி வராமல் தடுக்கிறதோட இளநரையை கண்ட்ரோல் பண்ணி கொடுத்து இருக்கிற அந்த வெள்ளை முடிகளையும் நல்ல கருகருன்னு மாற்றக்கூடியதாக இருக்குது. நிரந்தரமாகவே நரைமுடிகளை வந்து வேர்க்கால்களிலிருந்தே கருமையாக மாற்றக்கூடிய ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான மூலிகைன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது முடி வளர்ச்சியும் வந்து அதிகரிக்கும். ரீசெண்டாக டாக்டர் ஆஷா லெனின் அவங்களும் யூடியூப்பில் இந்த ஒரு மூலிகை எந்த அளவுக்கு வந்து நரைமுடி பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் கிடச்சிருக்கு. இளநரை முதுநரைக்கு எல்லாருமே இந்த ஹேர்டையை பயன்படுத்தி பாருங்கள். இருக்கிற நரைமுடிகள் எல்லாமே கருமையாக மாறும். இந்த ஹேர்டையை நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு கருகருன்னு இருக்குது. ஸோ அது என்ன முக்கியமான மூலிகை, அதை எப்படி ரெடி பண்ணலாம், இந்த ஹேர்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வீடியோவில் பார்க்கலாம். இப்போது இந்த ஹேர் டைக்கு பார்த்தீங்கன்னா அரிசி ஊற வச்ச தண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் போல் நம்ம ரைஸை வந்து தண்ணியில் சோக் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த ஊற வச்ச தண்ணியை மட்டும் நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். இது ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சாலே போதும், ரொம்ப நேரம் ஊறணுன்ட்டு அவசியம் இல்லை. இப்போ இது ஒரு கிளாஸ் அளவு இந்த அரிசி வாட்டரை மட்டும் தனியாக எடுத்துக்கிறேன். இந்த ஊற வச்ச தண்ணியை வச்சு தான் நம்ம ஒரு டிகாக்ஷன் ரெடி பண்ண போகிறோம். இப்போ எடுத்திருக்க இந்த ரைஸ் வாட்டரை பார்த்திங்கன்னா ஒரு பேனில் அப்படியே சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கிறேன். இது கொஞ்சம் லைட்டாக சூடாகட்டும். அதுக்கப்புறமா ரெண்டு பொருள் இது கூட ஆட் பண்ண போகிறோம். நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த ஒரு டிகாக்ஷனை ரெடி பண்ணி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்ல டார்க்காக உங்கள் முடியில் பிடிச்ச ரிசல்ட் இருக்கும். நல்ல ஒரு ஒரு மணி நேரம் விட்டுட்டு மட்டும் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். எல்லா முடியிலையும் எல்லா நரைமுடிகள்லையும் அந்த கலர் நல்லா பிடிச்சி நல்ல ஒரு பிளாக் ஷேட் கிடைக்கும். இப்போ இந்த அரிசி தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் டீ பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூடவே இன்னும் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும் சேர்க்க போகிறோம். இப்போ நான் சேர்க்குற பொடி வந்து கருஞ்சீரக பொடி. இந்த கருஞ்சீரகம் பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது கருஞ்சீரகம் வாங்கிட்டு வீட்லேயே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன், அதை தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் அந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா கடையிலேயே உங்களுக்கு பவுடர் ஃபார்ம்லேயே கிடைக்குது. ஸோ கருஞ்சீரகம் பொடியாகவும் வாங்கியும் இதில் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அரிசி தண்ணி நம்ம சேர்த்ததில் இந்த ரெண்டு பொடியோட எசன்ஸும் நல்லா இறங்கி டார்க்காக மாறும். அது மட்டும் இல்லாமல் இந்த தண்ணியோட அளவும் குறைஞ்சி பார்த்திங்கன்னா அரை கிளாஸ்க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த லெவல் அந்த தண்ணியோட அளவும் குறைஞ்சி வரணும். இப்போ இந்த டிகாக்ஷன் பாருங்கள், நல்லா திக்காக அந்த அளவு தண்ணியும் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும் போதே இதை அப்படியே நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிகாக்ஷன் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அரிசி ஊற வச்ச தண்ணிக்கு பதிலாக நீங்கள் சாதம் வடித்த தண்ணி வச்சு கூட ப்ரிப்பேர் பண்ணலாம். ரெண்டுமே பார்த்திங்கன்னா முடியும் ஸ்கேல்ப்பையும் நல்லா வந்து ஸ்ட்ரென்த்தாக உறுதியாக வச்சுக்கும். ஹேர் ரூட்ஸை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் வளர்கிற முடி ஹெல்த்தியாக வளர்கிறதுக்குமே இந்த அரிசி தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த டிகாக்ஷன் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் மருதாணி இலைகளோட பொடி தான் ஆட் பண்ண போகிறேன். மருதாணி வந்து இலைகள் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுன்னா, ஹென்னா லீவ்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பறித்து கொஞ்ச நாள் ஆனதுனால ரொம்ப ட்ரையாக இருக்குது. ஸோ இதை வந்து டேரெக்டாக நான் யூஸ் பண்ணாமல் இதை பவுடர் பண்ணிட்டு தான் இந்த ஹேர் டைக்கு நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். மருதாணி இலைகள் வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த டிகாக்ஷனை சேர்த்து அரைச்சிட்டு யூஸ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு ஃப்ரெஷ்ஷாலாம் இலைகள் கிடைக்காது சொன்னீங்கன்னா நீங்கள் பவுடராகவும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். பட் ரொம்ப முக்கியமாக நீங்கள் வாங்குறது ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் ஆர்கானிக்காக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. ஏன்னா ஹென்னா பவுடர் நல்லா ஆர்கானிக்காக இருக்கிற அந்த பொடி யூஸ் பண்ணும்போது ஹேர் டைலேருந்து கலரும் நல்லா ஆக்டிவேட் ஆகும். உங்கள் க்ரே ஹேரில் நரைமுடிகளை பிடிச்சும் வந்து நல்ல டார்க் ஷேட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இரும்பு கடாயில் மூணு ஸ்பூன் மருதாணி பொடி ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக ஏதாவது ஒரு இரும்பு பாத்திரம் யூஸ் பண்ணுங்கள். இரும்பு கடாயாக இருந்தாலும் சரி, இல்லை தோசைக்கல் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அயன் பாத்திரத்தில் பண்ணும்போது ஹேர் டையோட கலரும் நல்ல கருப்பாக மாறும். முடியல ஒயிட் ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்ல பிளாக் கலருக்கு மாறுறதோட லாங் லாஸ்டிங்காக இந்த ஹேர் டை வந்து நிலைச்சிருக்கும்.
அடுத்து நம்ம சேர்க்க போகிற ரொம்பவே முக்கியமான ஒரு மூலிகை பவுடர் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா திரிபலா பொடி, திரிபலா சூரணம்னு சொல்லுவோம். இந்த ஆயுர்வேத மூலிகை பொடி திரிபலா பார்த்திங்கன்னா நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் இந்த மூணு பொருளும் சேர்ந்த ஒரு கலவை தான் இது. இந்த பொடி பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஒரு மூலிகை பொடியில் நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை உள்ளுக்கு எடுத்துக்கிறதுனால, இது ஹேரில் அப்ளை பண்ணுறதுனால முடி சம்மந்தமான பல பிரச்சனைக்கு ஒரு தீர்வாகவும் இருக்கும். ஹேர் க்ரோத் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும். முடி கொட்டுற பிரச்சனை இருந்துச்சுன்னா ஸ்டாப் ஆகும். முடியோட வேர்கள் வந்து நல்ல ஸ்ட்ரென்தன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் புதுசாக முளைக்கக்கூடிய முடியும் நல்ல கருகருன்னு வளர்கிறதுக்கும் இருக்கிற அந்த நரைமுடிகளை வந்து கருமையாக நிரந்தரமாகவே மாற்றக்கூடியது. இது கிரே ஹேர் வராமல் கண்ட்ரோல் பண்ணுறதோட தலையில் டேண்ட்ரஃப் இருந்தாலும் கிளியர் பண்ணும். ஸ்கேல்ப்பை நல்லா க்ளீனாக ஹெல்த்தியாக வச்சுக்கக்கூடியது. சின்ன பிள்ளைங்களுக்கெலாம் வந்து இந்த மாதிரி ஹேர் டையாக போட முடியல, ரொம்ப நேரம் தலையில் வச்சுருக்க முடியல, திரிப்பலா பொடியை வந்து ஆயிலில், கோகோனட் ஆயிலில் சேர்த்து கொஞ்சமாக ஹீட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணலாம். ப்ரீமெச்சூர் கிரேயிங், அதாவது இளநரை பிரச்சனை இருக்கவங்க இப்போ தான் ஸ்டார்டிங்கில் நரைமுடி ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னாலுமே இந்த திரிப்பலாவை வந்து நீங்கள் ஹேர் டைலையும் சரி ஹேர் ஆயில்லையும் யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் வெள்ளை முடிகளோட நிறம் பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக நல்லாவே அந்த நிறம் மாறி படிப்படியாக நல்ல கருமையாக சேஞ்ச் ஆகும். இப்போ இந்த ரெண்டு பவுடரையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த டிகாக்ஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்ல ஸ்மூத் பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம உடனே அப்ளை பண்ண போகிறதில்ல, ஒரு மூடி போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நைட் ஃபுல்லாக அப்படியே ஊறின பிறகு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்.
இந்த ஹேர் டை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடாய் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் ஈவனாக எல்லா பக்கமும் அந்த கலர் வந்து மாறும், நல்ல பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி அயன் கடாயில் நம்ம ஊற வைக்கும்போது அயன் கண்டென்ட்டும் இன்ஃப்யூஸ் ஆகி இந்த கலவை, அதாவது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சது பார்த்திங்கன்னா ஒரு ஜெட் பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகும். உங்கள் முடியில் அப்ளை பண்ணும்போது சூப்பரான ரிசல்ட் தெரியும்.
மீதி கொஞ்சம் டிகாக்ஷன் இருக்குது. அடுத்த நாள் பார்க்கும்போது இந்த ஹேர் டை ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஹேர் டை நேற்று நைட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சது. ஸோ இன்றைக்கி இது எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த ஹேர் டை கலந்து வச்சப்போ நல்ல ப்ரௌன் கலரில் இருந்திருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல கருப்பாக மாறி இருக்குது. இது கொஞ்சம் திக்காக இருக்குது, நல்ல ஊறி திக்காக இருக்குது. இது அப்படியே அப்ளை பண்ண முடியாது ஹேரில். ஸோ கொஞ்சம் கூட அந்த டிகாக்ஷன் நம்ம எடுத்து வச்சது சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இது எந்த அளவுக்கு கருப்பாக சேஞ்ச் ஆகிருக்கோ அதே மாதிரி நீங்கள் உங்கள் முடியில் அப்ளை பண்ணும்போதும் எல்லா ஹேர்லேயும் க்ரே ஹேர்லலாம் பிடிச்சி உங்களுக்கு வந்து நல்ல டார்க்காக பிளாக்காக சேஞ்ச் ஆகும். ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்டிவான ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் டை தான் இது. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா க்ளவுஸ் இல்லைன்னா ப்ரஷ் யூஸ் பண்ணி போடுங்க. கையில் வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா கை ஃபுல்லாக பிடிச்சிட்டு போகாது. ஸோ முடியில் வந்து க்ரே ஹேரில் எங்கெல்லாம் தெரியுதோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரமாவது மினிமமாக அப்படியே விட்டுடுங்க. ஒன் ஹவருக்கு அப்புறமா வெறுமனே தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. நல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் தரக்கூடிய எஃபெக்டிவான ஹேர் டை தான் இது. இந்த ஹேர் டையோட கன்சிஸ்டன்சியும் பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்மூத்தாகவும் இருக்குது, நல்ல கருகருன்னு இருக்குது. அதே மாதிரி உங்கள் முடியில் நடைமுடிகளெல்லாம் அப்ளை பண்ணும் போதும் அந்த அளவுக்கு அந்த கருமை பிடிச்சி உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். இந்த ஹேர் டையை மந்த்லி டூ டைம்ஸ் யூஸ் பண்ணிட்டு வந்தாலே போதும், இருக்கிற அந்த நரைமுடிகள் எல்லாமே படிப்படியாக நிரந்தரமாகவே நல்ல பிளாக் ஷேடுக்கு மாறும். ஹேர் க்ரோத்லேயும் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். இளநரை முதுநரை இருக்க எல்லாருக்குமே இந்த ஹேர் டை ஹண்ட்ரட் பர்சன்ட் பெனிஃபிட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.